தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ ரீசெண்டானா இப்போ இன்னைக்கு வங்கக்கடலில் திடீர் மாற்றம் அப்படிங்கிறதுல தென் மாவட்டங்களில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாவட்டங்களில் கனமழை, புயல் எதனால வரக்கூடும் அப்படின்றாங்க. அது என்ன சார் வங்கக்கடலில் திடீர் மாற்றம் அப்படின்னா?
வங்கக்கடலில் திடீர் மாற்றம்னா இப்போ இயல்பாக இது வந்து மழை மாதம் தான் இல்லைங்களா? நமக்கு கார்த்திகை வந்து பிறந்துடுச்சு. கார்த்திகை அப்படிங்கும்போது உங்களுக்கு கனமழைக்கான ஒரு காலகட்டம் தான். ஸோ அப்போ இயல்பாக இந்த பருவநிலையில் வந்து நமக்கு மழைப்பொழிவு அப்படிங்கிறது இயல்பாக இருக்குது. நமக்கான மழைப்பொழிவு அப்படிங்கிறது எப்படி வந்து உருவாகி வருது அப்படின்னா, வங்கக்கடலில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய காற்றோட்டங்கள், அங்கே இருக்கக்கூடிய கடல் கரண்ட்டு சர்க்குலேஷன், இந்த இரண்டும் சேர்ந்து எப்படி செயல்படுதோ அதன் பொறுத்து தான் நமக்கான மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். மான்சூன் அப்படி தான் செட் ஆகும். சரி, இந்த இரண்டு காரணிகளை தவிர்த்து இன்னும் முக்கியமான ஃபேக்டர்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. இந்த கடல் நீரோட்டம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது பெரிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நீரோட்டம். அட்லாண்டிக் பகுதியிலேருந்து இருக்கக்கூடிய ஒரு கடல் நீரோட்டம் இந்தியன் ஓஷன் வரைக்கும் இருக்கக்கூடியது. அப்போ இந்திய சமுத்திரமும் நமக்கு அட்லாண்டிக் பெருங்கடலும் எப்படி அது இயங்குது அப்படிங்கிறது முறை இருக்கு இல்லைங்களா? அதில் ஏதாச்சும் மாற்றங்கள் இருக்கான அதனுடைய முறை, அதே மாதிரி காற்றினுடைய சுழற்சி அமைப்பு, இது ரெண்டுமே இயல்பாக இருக்கின்ற போது நமக்கு இயல்பான ஒரு பருவமழை காலம் அப்படிங்கிறது இருக்கும். இப்போவும் என்ன ஆகுதுன்னா காலநிலை மாற்றம், முக்கியமாக குளோபல் வார்மிங், பூமி சூடாகி கொண்டு வருவதனால் இந்த கடலினுடைய நீரோட்டத்தில் மிகப்பெரிய மாறுதல் ஏற்பட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஓஷன் சர்க்குலேஷனில் மாறுதல் நடந்துகிட்டு இருக்குது. இது நம்பர் 1 பிரச்சனை. இரண்டாவதாக இருக்கக்கூடிய காற்றினுடைய சுழற்சி அமைப்பு முறைகளில் மாற்றம் நிகழ்ந்துட்டு வராங்க. ஸோ அட்மாஸ்பியர் சர்க்குலேஷனில் மாற்றம் நடந்துட்டு இருக்கு. இது ரெண்டாவதாக இருக்கக்கூடிய பிரச்சனை. மூணாவதாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னென்னா, நம்ம இந்திய கடலோர பகுதிகளாக இருக்கட்டும், இல்லை வங்க கடலாக இருக்கட்டும், இதனுடைய தட்பவெப்ப நிலை இருக்குங்களா, அதனுடைய டெம்பரேச்சர் இருக்குங்களா, அது பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ குளோபல் வார்மிங்னால அதனுடைய டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. அப்போ அந்த அதிகப்படியான டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிறதுனால அதிகப்படியான உங்களுக்கு வந்துட்டு மழை மேகங்கள் உருவாகுது. இந்த அதிகப்படியான மழை மேகங்கள், இந்த காற்றினுடைய சுழற்சி அமைப்பு முறைகள், இது ரெண்டும் சேர்ந்து ரியாக்ட் பண்ணும்போது, அது குறிப்பாக மேலே ஒரு காற்று அழுத்தம் உண்டாகும் போது என்ன ஆகுதுன்னா அது டிப்ரெஷனாக வந்துட்டு ஃபார்ம் ஆகுது. இப்போ கடந்த காலங்களில் இது வந்து ஒரு இயல்பான ஒரு ப்ராசஸாக இருந்துச்சு, நம்ம கணிச்சிட்டு இருந்தோம், இதுக்கேற்ற மாதிரி வாழ்வியல் அமைச்சிருந்தோம். இப்போ என்னென்னா இது அதி தீவிரமான எக்ஸ்ட்ரீம் நடக்குது, ஒரு எக்ஸ்ட்ரீமிட்டியோடு நடக்குது வந்து. அப்போ இது மிகப்பெரிய அளவிலான ஒரு டிப்ரெஷன், அதுக்கப்புறம் டீப் டிப்ரெஷன், அதுக்கப்புறம் சைக்ளோன், சூப்பர் சைக்ளோனாக மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிற தொடர்நிலையில் இருக்குது. அப்போ இது ஏன் நிகழுது அப்படின்னா, அப்போ பூமி சூடாகி கொண்டு இருக்குது. பூமி சூடாகுவதன் காரணமாக எல்லா இயற்கையாக இருக்கக்கூடிய அமைப்பு முறைகளும் மாறி மாறி அமைப்பு முறை. ஸோ இதனுடைய விளைவு என்னங்கன்னா, உங்களுக்கு கடலோர பகுதியில் வந்து மழை வந்து கொட்டி தீக்குது. இப்போ கடந்த காலங்களில் நமக்கு இதே வந்து அக்டோபரில் மழை பெஞ்சுது.
இதுதான் நடந்தது.
அப்போ யாரும் நம்ம இவ்வளோ தூரம் பேசலை.
ம். ம்.
அப்போ விவசாயிகள் மழைக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க இல்லைங்களா?
காத்துரும்.
அறுவடைக்காக காத்துட்டு இருப்பாங்க, இல்லை அவங்க நாற்று நடவு வச்சிருப்பாங்க.
ம். ஆமா.
கரெக்டாக மழை வரணுங்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு அது பிரச்சனையாக இல்லை. ஏன் இப்போ பிரச்சனையாக இருக்குன்னா, இப்போ மழை அதிகமாக கொட்டி தீக்குது டெல்டாவில்.
ம். ம். ஒரே அடியா, ஒரே டைம்ல.
ஆமாம், ஏற்கனவே டெல்டாவில் பயிர் செஞ்ச பயிரெலாம் நிறைய நாசமாயிடுச்சு, அது போயிடுச்சு. அப்போ அந்த பாதிப்பு இருக்குது. அப்போ இந்த மாற்றத்திற்கு என்னென்னா, ஒரு எக்ஸென்ட்ரிக்காக இருக்கு இல்லைங்களா, இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் ஒரு எக்ஸென்ட்ரிக் நிகழ்வு நடக்குது இல்லைங்களா, அதற்கு காரணம் பூமி சூடாகி கொண்டு இருப்பது தான். ஸோ குளோபல் வார்மிங் தான் இதுக்கான அடிப்படையான காரணம். ஸோ அதனுடைய பிரச்சனை தான் நம்ம இப்போ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
Okay sir. இது ஒரு நார்மல் மழை, ஒரு கனமழையா பார்க்குறோம். இது தீவிர புயல் கூட வர்றதுக்கு வாய்ப்பு அப்படிங்கிற மாரி இருக்காங்கல்ல. சேம் அதுவும் அதே மாரி தான்.
புயல் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது இருக்குது நமக்கு போப்ப டிஸ்ட்ரிக்ட். இப்போ என்னென்னா, இந்தியாவில் இரண்டு விதமான பருவ மழைக்காலங்கள் இருக்குது. மான்சூன் நமக்கு ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து சவுத் வெஸ்ட் மான்சூன், இன்னும் நார்த் ஈஸ்ட் மான்சூன். அதாவது வந்துட்டு உங்களுக்கு பூமியினுடைய சவுத் போர்ஷன்லேருந்து அங்கிருந்து வரக்கூடிய காற்றினுடைய ஓட்டம் காரணமாக நிகழக்கூடிய நமக்கான பருவமழை காலம் அப்படிங்கிறது. ரெண்டாவது நார்த்திலிருந்து நார்த் ஈஸ்ட் வழியாக வரக்கூடிய காற்று, அது சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்பின் மூலமாக உருவாக்கக்கூடிய மழை அப்படிங்கிறது இருக்குது. இப்போ இந்த ரெண்டு காரணியோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்தியா டைபோல் எஃபெக்ட் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அது ஒரு சுழற்சி மண்டலம். அப்புறம் MOJ அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அப்புறம் லானினா எலினா அமைப்பு முறை. இந்த மூன்றுமே Pacific region, Indian Ocean region, இந்த ரீஜனில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு முறை. இந்த அமைப்பு முறை எப்படி செயல்படுகின்றதோ அதை பொறுத்து தான் மழையினுடைய தன்மையும் இருக்கும், வெயிலுடைய தன்மையும் அதிகமாக இருக்குது. இப்போ அந்த தன்மை அதிகரிச்சு வருது. இந்தியா டைபோல் எஃபெக்டில் நிறைய மாறுதல் நிகழ்ந்து வருதா வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ அதன் காரணமாக என்னென்னா, சவுத் வெஸ்ட் மான்சூன் அப்படிங்கிறது நமக்கு வந்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா இடத்துலையும் கொட்டி தீர்த்துச்சு, மழை வந்து பயங்கரமாக இருந்துச்சு. இப்போ நார்த் ஈஸ்ட் மான்சூன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நமக்கான அடுத்த அணுக்கள். நார்த் ஈஸ்ட் மான்சூன் வந்துட்டு இந்த கடுமையாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் தான் நம்ம வந்து அதை பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த ஒரு மாற்றம் நிகழ்கின்ற போது அது ஒரு பெரிய தாக்கத்தை வந்து உண்டாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ பே ஆஃப் பெங்கால், இப்போ வங்காள விரிகுடா கடல் இருக்கு. அது கன்னியாகுமரியிலேருந்து கிட்டத்தட்ட பங்களாதேஷ் வரைக்கும் அது இருக்குல்ல. இப்போ குறிப்பா தென் மாவட்டத்தில மட்டும் கனமழை. இப்போ லாஸ்ட் டைம்னா நம்ம ஆந்திரால கரைய கடந்துச்சு. அப்படிங்கிறப்ப அதில எப்படி வேறுபடுது அது?
அதான் அது என்னென்னா, உங்களுக்கு நம்ம இந்திய நிலவியல் அமைப்பு முறையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஹிமாச்சல் பிரதேஷ் இந்த ரீஜன் இருக்கு இல்லைங்களா, அந்த ரீஜனை பொறுத்த வரைக்கும் சவுத் வெஸ்ட் மான்சூன் தான் அதிகமாக இருக்கும். கேரளா பொறுத்த வரைக்கும் சவுத் வெஸ்ட் மான்சூன் இருக்கும், நார்த் ஈஸ்ட் மான்சூன் ரெண்டுமே இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு நார்த் ஈஸ்ட் மான்சூன் தான். ஏன்னா நடுவில் வந்துட்டு உங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கிறனால மேற்கு தொடர்ச்சி மலைக்கு இந்த பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நிலவியல் அமைப்பில் ஒரு விதமான கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸோ, இந்த பக்கமாக இருக்கிறது ஒரு விதமான கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸோ அப்படிங்கிறது இயற்கையாக அமைஞ்சிருக்கு. அப்போ மேற்கு தொடர்ச்சி மலைக்கு இந்த பக்கம் நம்ம இருக்கோம், டுவர்ட்ஸ் ஈஸ்ட் சைடில் நம்ம இருக்கோம். ஸோ இந்த பக்கம் இருக்கிறதுனால நம்மளுடைய இதை பொறுத்த வரைக்கும் நமக்கான தமிழ்நாட்டுக்கு பொறுத்தான மழை அப்படிங்கிறது எப்படி நிர்ணயிக்கப்படுகிறதுனா, வடக்கிலிருந்து வரக்கூடிய மழை மேகங்கள்.
அது சார்ந்திருக்கும், அந்த காற்று சார்ந்திருக்கக்கூடிய அந்த ரியாக்ஷனோட அமைப்பு மூலமாக தான் இருக்குது. இப்போ இந்த இடத்துல பே ஆஃப் பெங்கால்லேருந்து நமக்கான மான்சூன் அப்படிங்கிறது செட் ஆகுது. கேரளா பொறுத்த வரைக்கும் அரேபியன் சீ பொறுத்துலேருந்து செட் ஆகுது. ஸோ வந்து சவுத் ஈஸ்ட் மான்சூன் பொறுத்த அரேபியன் சீ தான். இப்போ பே ஆஃப் பெங்கால் பொறுத்த வரைக்கும், வங்காள விரிகுடாவில் பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய கடலினுடைய தட்பவெப்ப அப்படிங்கிறது அதிகமாக பாதிப்பு எங்கே உண்டாக்கும் அப்படின்னா இந்த பக்கமாக இருக்கக்கூடிய மாநிலங்கள் தான். அது குறிப்பாக தான் அதனால தான் தமிழ்நாடு வருது. ஸோ தமிழ்நாடு கடலோர மாவட்டங்கள்னால் அதுதான் நமக்கு தமிழ்நாடுக்கு தாண்டி போகிறோம் அப்படின்னா ஆந்திரா, தெலுங்கானா அப்படிங்கிறது ஒடிசா வரைக்கும் வந்துடுது. ஒடிசா நீங்கள் சொல்கிற மாதிரி பங்களாதேஷ் இந்த ரீஜன் வருது. ஸோ அந்த அந்த அப்போ பே ஆஃப் பெங்கால் வந்து எப்படி இருக்குது, அதனுடைய கண்டிஷன்ஸை பொறுத்து அது எந்த பக்கமாக பாதிப்பை உண்டாக்கும் அப்படிங்கிறது. ரொம்ப லோயர் ஏரியாவில் வருகின்ற போது அது நம்ம தமிழ்நாட்டுக்கான பாதிப்பாக இருக்குது. கொஞ்சம் வந்து அது கொஞ்சம் மேலே ஏற ஏற பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலம் நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ என்ன, இது வந்து ஒரு டிப்ரெஷன் அளவில் தான் இருக்குது. அது ஒரு சைக்கிளனாக மாறும்போது வேறு விதமான மாறுது. ஒரு டிப்ரெஷனாக அது இருக்கின்ற போதே அது சார்ந்து இருக்கக்கூடிய கடலோர பகுதியில் அப்போ வந்து உங்களுக்கு கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் வந்து மாறுது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய இந்த டிப்ரெஷன்ஸ் அமைப்பு முறை இந்த பகுதியில் அதிகமான மழைப்பொழிவை உண்டாக்குவதற்கான ஒரு வேலைகளை செய்யுது. ஸோ இது வந்து என்னென்னா இயற்கையாக இருக்கக்கூடிய, இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். ஆனால் இந்த நிகழ்வை வந்து அதனுடைய தன்மையை, அதனுடைய இன்டென்சிட்டியை அதிகப்படுத்துகின்ற வேலையை வந்து காலநிலை மாற்றம், அது குறிப்பாக குளோபல் வார்மிங் செய்யுது. ஸோ இந்த பின்னணியிலேருந்து நம்ம வந்து புரியணும். அப்போ இப்போ இயல்பாக நமக்கு வந்து கடலோர மாவட்டங்கள் இது மழை காலம் தான், மழை பெய்ய வேண்டியதான். ஆனால் என்னென்னா இப்போ அதிகப்படியான மழை வரத்தை வந்து இது வந்து கொண்டு வருது. அதே நேரத்தில் ஒரு ஷார்ட் டேர்மில் ஹெவி ரெயின்ஃபாலையும் வந்து கொண்டு வருது. ஸோ இந்த ரெண்டு விதமான புதிய பிரச்சனைகள் நம்ம இப்போ சந்திக்கிறோம்.
இப்போ நம்ம வங்கக்கடலில் அந்த மாற்றம் சார்பாக இப்போ தென் மாவட்டங்களில் நிறைய கனமழை எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இது தொடர்ச்சியாக இன்னைக்கு அப்டேட்டு. இப்போ தொடர்ச்சியாக இன்கேஸ் Chennai வட மாவட்டங்கள்லையும் இனிமேல் தொடர வாய்ப்பு இருக்கா?
தொடர வாய்ப்பு இருக்குது.
ம்.
நிச்சயமாக நமக்கு டிசம்பர் வரைக்கும் இது தொடர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதான் வந்து நமக்கு ஐஎம்டி ரிப்போர்ட்ஸ் மற்றவங்க சொல்கிறாங்க.
ம். ம்.
ஸோ தொடர்ச்சி அது என்னென்னா உங்களுக்கு வந்து சில காலகட்டத்தில் சில டிப்ரெஷன்ஸ் வந்துட்டு இப்போ ஒரு டிப்ரெஷன் உருவாகி அடுத்த டிப்ரெஷன்ஸ் உருவாகிறதுக்கு இடைவெளி இருக்கும். ஆனால் இப்போ வந்து அதுவே குறைஞ்சிருக்கு. அந்த ஃப்ரீக்குவன்சி வந்துட்டு அதிகம் இருந்துச்சு. ஒரு டிப்ரெஷன் உருவாகி அது கரை அது மாறுவதற்குள்ளே அடுத்த டிப்ரெஷன்ஸ் வந்து நமக்கு ஃபார்ம் ஆகுது. ஸோ இது ரொம்ப எராட்டிக்கான ஒரு விஷயம். இதுதான் இப்போ ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மாறுதலாகவும் சொல்கிறாங்க.
முந்தைய காலகட்டத்தில் சார் இறுதியாக இப்போ முந்தைய காலகட்டத்தில் இந்த டைமில் எப்போவுமே ஒரு மாதிரி கிளைமேட் இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம ஒரு இப்போ 10-15 இயர்ஸ்க்கு முன்னாடி. இப்போ வெயில் அடிக்குது, இன்றைக்கி ஃபுல்லாக ஒரு 3-4 டேஸாக குளிரும் இருக்குது, மழையும் திடீர்னு உருவாகுது. இந்த மாதிரி மாற்றம் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இருந்ததில்லை. என்ன என்ன சேஞ்சஸ் சார் இதில் நடக்கிறது?
நான் முன்னாடி குறிப்பிட்டது மாதிரி குளோபல் வார்மிங் தான் முக்கியமான காரணம். அதாவது நீங்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, தமிழ் மாதத்துலேருந்து நமக்கு வந்து புரியலாம். நமக்கு வந்து புரட்டாசி மாதம் வரைக்கும் வெயில் இருக்கும் இல்லைங்களா?
ம். ம்.
புரட்டாசி முடிஞ்சு ஐப்பசி வந்துட்டு மழை காலம் நமக்கு ஆரம்பிக்குது. அடைமழை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ லைட்டாக ஸ்ப்ரில்லிங்ஸ் தூறல் தான் இருக்கும், பிரிசிலிங்ஸ் தான் இருக்கணும். அதுக்கப்புறம் கார்த்திகை மாதம் தான் நமக்கு வந்துட்டு கனமழை அப்படிங்கிறது வரணும். இப்போ கார்த்திகை முடிஞ்சதுக்கப்புறம் மார்கழியில் நமக்கு வந்து குளிர் வரும். கார்த்திகை மாதம் பொறுத்த வரைக்கும் குளிரும் மழை ரெண்டும் சேர்ந்து இருக்கணும். ஐப்பசிலையும் நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஸோ குளிர் அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. ஆனால் என்ன ஆயிருக்கு நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா குளிருடைய தன்மை அதிகமாக இருக்குது.
ம்.
இப்போ இருக்கக்கூடிய குளிர் வந்து பார்த்தீங்கன்னா ஐப்பசி குளிரே வந்து நமக்கு மார்கழி மாதம் எப்படி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படி இருக்குது.
ஆமா. ஆமா. அந்த மாதிரி.
நான் அறிஞ்ச வரைக்கும், நான் சென்னை வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் ஆச்சு. 20 வருடங்கள் நான் சென்னையில் இருந்த வரைக்கும் என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன், ஆரம்பத்தில் சென்னைக்கு பயங்கர குளிராக தான் இருந்துச்சு. ஆனால் அது வந்து மார்கழியில் தான் அவ்வளோ குளிர் இருந்துச்சு. ஐப்பசியிலோ கார்த்திகையில இந்த அளவுக்கு குளிர் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக அது வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் என்னென்னா இப்போ முன்னாடியே வருது. அதனால தான் இப்போ இந்த சீசனை சேஞ்ச் இருக்குங்களா. குளோபல் வார்மிங் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயல்பாக இருக்கக்கூடிய அந்த சீசன்ஸை வந்து ரொம்ப அதிகமான அதனுடைய இன்டென்சிட்டியை வந்து அதிகப்படுத்து. அப்போ குளிர்காலத்தை மேலும் அதிக குளிராக மாற்றுவது, வெயில் காலத்தை அதிகப்படியான வெயில் காலமாக மாற்றுவது, மழை காலத்தை அதிகப்படியான மழை காலத்தை அதிகமான மழை காலமாக மாற்றுவது, இதான் செய்யுது. அப்போ என்னென்னா உங்களுக்கு பகலில் பயங்கரமான வெயில் இருந்தாலும் இரவில் வந்து பயங்கரமான குளிர் இருக்குது. அது ஆகுது. இப்போ மே மாதம் நமக்கு மே, ஜூன், ஜூலை அப்படிங்கிறது தான் நமக்கான வெயில் காலம், சம்மர் பீரியட் இல்லைங்களா? அந்த இளவேனில் காலம், முதுவேனில் காலம்னு சொல்லலாம். அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலுடைய தன்மை இப்போ ரொம்ப பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அப்போ ஆம்பியன்ட் டெம்பரேச்சர், அதாவது கடந்த ஒரு 10-20 வருடங்களில் கிட்டத்தட்ட 2 டிகிரி செல்சியஸ் அளவுக்கான இன்க்ரீஸ் வந்துட்டு லோக்கலாக நமக்கு ரீஜனல் வைஸாக வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ அப்போ அந்த மாற்றம் இருக்கு இல்லைங்களா, அதற்கு காரணம் வந்துட்டு காலநிலை மாற்றம் தான் அது.
நீங்க சொன்னப்போ இப்போ 20 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கீங்கன்றீங்க அந்த மாற்றங்கள். இந்த குளோபல் வார்மிங்கால இதுக்கப்புறம் இன்னும் பெரிய பெரிய மாற்றங்கள் நிகழ வாய்ப்பு இருக்கா சார்?
ஆமாம், அதுதான் சொல்கிறாங்க.
கண்டிப்பாக இருக்கு.
அது வந்து என்னென்னா உலகளவில் இருக்கக்கூடிய எல்லாம் இப்போ பிரேசிலில் வந்துட்டு காலநிலை மாற்றத்துக்கான உலக அளவிலான பேச்சுவார்த்தை நடக்குது. அங்கே அது குறித்து தான் வந்து பேசுறாங்க, இது எப்படி தடுப்பதுன்னு எல்லா நாட்டு தலைவர்களும் கலந்துக்கிறாங்க. வருஷம் வருஷம் அந்த மாதிரி மீட்டிங் நடக்கும். இந்திய பிரதமர் கூட வந்துட்டு 2021 நடந்த அந்த மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டாங்க. அதில் தான் வந்து என்டிசின்னு சொல்லிட்டு ஒரு இது அனௌன்ஸ் பண்ணாங்க, இந்தியா என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ குளோபல் வார்மிங் நமக்கு நிற்காம தொடர்ந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. இதில் ரொம்ப அச்சுறுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா அது இன்னும் கடுமையாகும் அப்படி தான் சொல்கிறாங்க. அதாவது விஞ்ஞானிகள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஆரம்பத்தில் வந்து 2080 வாக்கில், அதாவது இந்த நூற்றாண்டின் இறுதிக்குள்ளாக தான் பூமியினுடைய சராசரி வெப்பநிலை அப்படிங்கிறது 2 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு உயரும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனால் அந்த இன்க்ரீஸ் அப்படிங்கிறது அடுத்த 10 வருஷத்துக்குள்ளே பார்க்கலாம்னு இப்போ சமீபத்த ஆய்வுகள் சொல்கிறாங்க. இப்போ அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. நான் சொல்லக்கூடிய மாற்றம் எப்படின்னா, பூமியினுடைய சராசரி 1 டிகிரி செல்சியஸ் உயர்வதற்கு குறைஞ்சபட்சம் 1.5 லட்சம் வருஷம் ஆகும். குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறேன். இயல்பாக அதனுடைய டிகிரி செல்சியஸ் மாற்றம் நிகழும் அப்படின்னா. ஆனால் இது வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 180 வருடங்கள் நடந்திருக்கு. அப்போ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடந்துட்டு இருக்குமா, எவ்வளோ வேகமாக பூமி சூடாகிட்டு இருக்குன்னு இருக்கீங்களா? அது சிம்பிளாக புரிஞ்சுன்னா ஒரு செகண்டுக்கு, ஒரு நொடிக்கு 13 ஹிரோஷிமா அட்டாமிக் பாம்பு நீங்கள் வச்சிங்கன்னா, ஹிரோஷிமா நாகசாகியில் பயன்படுத்த அந்த அட்டாமிக் பாம்பு அடிச்சிங்கன்னா எந்த அளவுக்கு ஹீட் வந்து வருமோ அந்த அளவுக்கு ஹீட்டை வந்து பெர் செகண்ட் வந்துட்டு பூமி வந்து உள்வாங்கிட்டு இருக்கு. அவ்வளோ ஹீட்டாக வந்து உள்வாங்கிட்டு இருக்கு. அப்படி ஹீட் உள்ளே வாங்கிட்டு இருக்காங்கன்னா ஒரு ப்ரெஷர் குக்கரில் இருக்க மாதிரி தான் நம்ம வந்து இருக்கிறோம். அப்போ எதிர்காலத்தில் இன்னும் அதிகமான ஹீட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆன வாய்ப்பு இருக்குது. என்னென்னா நம்ம வாழ்நாள் இது வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் 5 இயர்ஸ் 10 இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேஞ்சை நீங்கள் இன்னும் பயங்கரமாக பார்க்கலாம். அது அந்த அந்த அளவுக்கு உயருதுன்னா அது இன்னும் பயங்கரமான ஆபத்துகளை கொண்டு வரும். நமக்கு இன்னும் பெரிய அளவுக்கான வெக்கை, வெயில் தன்மையை வந்து அதிகரிக்க செய்யும். மனுஷன் வந்து வெயிலில் 2 மணி நேரம் நின்னாலே வந்து இறந்து விடுவதற்கான வாய்ப்பு உள்ளதற்கு கொடும் வெப்பத்தன்மையை நாம் இனிமேல் சந்திப்போம்.
நன்றி சார்.
நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.